ஹாய் வணக்கம், நான் உங்கள் திருப்பூர் இலக்கியாங்க. இது ரொம்ப உண்மையிலே கொடுமையோட உச்சக்கட்டம் தாங்க. இது வந்து தேனியில் நடந்திருக்கிறதா வந்து சொல்கிறாங்க. எனக்கு ஒரு சகோதரி தான் குரூப்பில் சொன்னாங்க. குரூப்பில் நோட்டிஃபிகேஷன் வந்துக்கிட்டே இருக்குது. நான் ரெண்டு மாதமாக குரூப்புக்குள்ளே போகிறதில்லைங்க. எனக்கு உடம்பு சரியில்லை. இந்த மாதிரி கொடுமையெல்லாம் பார்க்க முடியாமல் தான் நான் அந்த குரூப்லேயே போகிறதில்ல. இன்றைக்கி யதார்த்தமாக போனேன். கடைசியில் பார்த்தா ஒரு சகோதரி இந்த வீடியோ போஸ்ட் பண்ணியிருந்தாங்க. பாருங்கள், அந்த கூட இருந்த நாய் அந்த குட்டியை படுத்துகிற பாட்டை பார்த்துட்டு ஓடுது. இதை விட உச்சக்கட்ட கொடுமை என்னன்னா, இவன் தூக்கிலிடுறதை வந்து ஒரு ஒரு எம்ஐ வந்து தூக்கிலிடுறான், அதை வந்து இன்னொருத்தன் வீடியோ எடுக்கிறான். அதுதாங்க ரொம்ப கொடுமை. இவ்வளோ இந் அந்த இடத்த சுற்றி எவ்வளோ வீடுகள் இருக்குது, ஒருத்தர் கூட அந்த நாய்க்குட்டி சாவடிக்கிறத தடுக்கலை. எவ்வளோ கொடூரமாக கொலை பண்ணியிருக்கிறான். இவனுக்கும் அந்த சாவு இந்த மாதிரி தான் இருக்கணும். கிட்டத்தட்ட ஒரு வாரமாக யூடியூப்பு, இன்ஸ்டா, ஃபேஸ்புக் எல்லாத்துலேயும் இந்த நியூஸ் வந்து ஸ்ப்ரெட் ஆகிட்டு இருக்கான். எனக்கு அந்த கூட நிற்கிற நாயை பாருங்கள், பய பாவமாக இருக்குது. அந்த அளவுக்கு கொடுமைப்படுத்தி சித்திரவதை பண்ணியிருக்கான் ஒரு கோழியை விரட்டின விரட்டின ஒரே காரணத்துக்காக. இதுக்கு இந்த அரசாங்கம் என்ன நடவடிக்கை எடுக்கும்? இதுவும் ஒரு உயிர் தானுங்க.